எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருந்தால் நம்மை சுற்றிலும் எத்தனை ஆபத்துகள், பஞ்சங்கள், கொள்ள நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இயற்கையின் ஆபத்துகள் எத்தனை வந்தாலும் ஆண்டவருடைய கரம் உங்களை பாதுகாத்து நடத்தும். ஜெபிக்கிறவர்களைத்தான் ஆண்டவருடைய கரம் பாதுகாக்கும். எப்பொழுதும் ஜெபிக்கிறதுன்னா எப்படிங்க ஜெபிக்கிறது? எப்பொழுதும் ஜெபிக்கிறது. நம்ம தான் நாங்கள் 5 நிமிஷத்தில் அகில உலகத்துக்குமே ஜெபிச்சு முடிக்கிற ஆட்கள். அதுவும் எங்களுக்காக தான் என்ன ஆசீர்வதி, என் பிள்ளைகளை ஆசீர்வதி, மனைவி ஆசீர்வதி, கணவர் ஆசீர்வதி, வியாபாரத்தை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும். இதுதானே பெரும்பாலான கிறிஸ்தவருடைய ஜெபமாக இருக்குது. ஒரு சுயநலமான ஜெபம். எப்பொழுது என்ன, எப்பொழுது இதே சொல்லி ஜெபிக்கிறதான்னு கேட்டால் எவ்வளோ காரியம் இருக்குது. மதுரைக்காக ஜெபித்தோம்ல, மதுரை சிட்டிக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா இந்திய அளவில் எவ்வளோ பிரச்சனை இருக்கிறது. நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் எவ்வளோ இருக்கிறது. 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் 1-2 வசனத்தில் ஆண்டவர் எல்லா மக்களுக்காக ஜெபிங்க, எல்லாரும் ரட்சிக்கப்பட நான் விரும்புகிறேன், சித்தமுள்ளவராக இருக்கிறேன், அதிகாரத்தில் உள்ளவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. வயலில் எழுதிருக்குல்ல, எபேசியர் 6 அதிகாரம் 18 வசனத்தில் சகல பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி நம்ம ஜெபிக்க வேண்டிய எத்தனை காரியத்தை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. நம்ம ஜெபிக்க வேண்டிய எவ்வளோ காரியம் இருக்குது நம்முடைய தேசத்தில், நம்முடைய பட்டணத்தில், நம்ம இருக்கிற இடத்துல. அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், அதுதான் உங்களை பாதுகாக்கும். ஆபத்துக்கு விலக்கி நீங்கள் பாதுகாக்கப்படணுமானா எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.